கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் என் தேவனும் நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, உங்களுடைய சந்ததி இந்த பூமியில் பலத்திருக்கும். உங்கள் பிள்ளைகள் பெரியவர்களாக இருப்பாங்க, உங்கள் பிள்ளைகள் சீமானாக இருப்பார்கள். ஏன் அப்படின்னு சொல்லி சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு ரெண்டில் சொல்லி இருக்கிறார். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையான வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். இப்போ உங்கள் வம்சமே ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் பிள்ளை பிள்ளை காலங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருப்பாங்க அப்படின்னு சங்கீதக்காரர் சொல்லார். நானும் அப்படி உங்களை வாழ்த்துகிறேன். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும், நீங்கள் இந்த பூமியில் பலத்திருப்பீர்கள். எண்ணாகமத்திற்கு எழுதின புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தால், அதான் எண்ணாகமம் பதினாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம் பாருங்க. கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாக இருந்தால் அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நம்ம கொடுப்போம். நான் சொல்கிறேன், நிச்சயமாக கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கிறார். ஏன்னா நீங்கள் காலையில் எழும்பி தேவனை தரிசிக்கிறீங்க. வேத புத்தகத்தில் ஓய்வு நாளில் கர்த்தருக்கு தியானம் பண்ணுகிறது எல்லாவற்றிலும் முந்திக் கொள்ளுகிற உங்கள் குடும்பத்தை கர்த்தர் இவ்வண்ணமாய் பாலும் தேடுகிற ஓடுகிற தேசத்தில் பல நாடுகளில் உங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் செழித்திருக்க பண்ணுகிற கர்த்தர். ஏன்னா ஒரே ஒரு வார்த்தை வார்த்தை தான் சொல்ல, முறுமுறுப்பு மட்டும் அகற்றுங்க. கர்த்தர் உங்கள் சந்ததி இம்மணமாய் பெருகும். ஆ ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, எலியேசர் ஈசாக்குக்கு பெண் தேட போனவன் அந்த பெண் வீட்டாரில் சொல்கிறான் பாருங்க, கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். நானும் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் எல்லாம் சீமானா இருக்கிறீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகள் படித்து முடித்து ஒரு பெரிய பதவியில் இருப்பாங்க. அவங்க எந்த நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் உன்னத, அது தனியார் பதவியாக இருந்தாலும் அரசாங்க பதவியாக இருந்தாலும் அது உங்களை சார்ந்ததாக இருக்கும். உங்கள் ஆடு மாடு எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இதெல்லாம் சொல்லியிருக்காரு சங்கீதக்காரர். செம்மையானவர்களின் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் குடும்பத்தில் இருக்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் இருக்கும். உங்கள் வீட்டில் ஆஸ்தி இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும், மன மன மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நிலைத்திருக்கும். நிச்சயமாக கர்த்தர் உங்களை இப்படி ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் சீமானா இருக்க நானும் வாழ்த்துகிறேன். உங்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்பட வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதா எங்கள் நல்ல தகப்பனே, செம்மையான இந்த பிள்ளைகளுடைய வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க சீமானா இருப்புக்கும் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. அப்படி இந்த நாள் அவங்களுக்கு மனமகிழ்ச்சி நாளாக, எல்லாவற்றையும் பெற்று அனுபவிக்கிற நாளாக இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.